அண்ணா வாப்பா, வந்து உட்காரு. பாப்பா என்ன நல்லா இருக்கியா? என்ன விஷயம்பா? அப்பா உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனைக்கு கூட்டு போனாங்கண்ணா. வந்து ஒன்றும் முடியாது, நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதான் எந்த நேரம் என்ன ஆகுன்னு தெரியல. சரி, செலவுக்கு பணம் வேணும், அதான் உங்களுக்கு சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தாங்கண்ணா. சரிப்பா, எவ்வளோ தேவைப்படும்பா பணம்? அதான் ஆத்மாவுக்கு கொண்டு போகணும், ஆம்புலன்ஸு மற்ற செலவெல்லாம் இருக்குது. ஒரு 20,000 ரூபா இருந்தால் சரியாக இருக்குங்கண்ணா. ஏப்பா என்ன 20,000 ரூபாங்கிற? அதான் நம்ம ஊர் சுடுகாடே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ஆத்மா ஆம்புலன்ஸுன்னு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க? அண்ணா, நம்ம சுடுகாட்டோட நிலைமை உங்களுக்கே தெரியும். நம்ம ஊர் சுடுகாடு எப்படி இருக்குது, எத்தனை வருஷமும் எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம இப்போ அதை பார்த்துட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதாங்கண்ணா. நீங்கள் சொல்கிறதும் சரிதான். 10 வருஷம் அவங்க இருந்தாங்க, இந்த சுடுகாட்டை சுத்தம் பண்ணல. இவங்க வந்தாங்க, இவங்க வந்து 5 வருஷம் முடியும் போது இவங்களும் ஒன்றும் பண்ணல. சரி பாருங்க, என்ன ஒரு பிள்ளைகள் தொடராமல் இருக்கணும், எல்லா வசதியும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சரியானவங்களை தேர்ந்தெடுக்கணும். நான் 50 வருஷமா அந்த கட்சிக்கு தான் வாக்களிச்சுட்டு இருக்கேன், 40 வருஷமா இந்த கட்சிக்கு தான் வாக்களிச்சுட்டு இருக்கேன், என்ன நான் மாற்றிக்க முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம இப்படியே புலம்பிட்டு தான் இருக்கணும்.